அர்ஜுனை பார்த்துட்டு உன்னை தேடி வந்துட்டு இருக்காரு. ஆதி சட் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா என்றவன் சட்டையை மாற்றிக்கொண்டு செருப்பை போட்டுக்கொண்டான். பாஸ்கர் தகவல் இப்போதான் வருது. ரொம்ப ரகசியமா வந்திருக்காரு. ஆதி என்னை லொக்கேட் பண்ணிட்டீங்களா என்றவன் தன்னுடைய அறையை பூட்டினான். பாஸ்கர் எஸ் நாங்களும் வந்துட்டு இருக்கோம். ஆதி அவர் இங்கே ரீச் ஆக எவ்வளவு நேரமாகும் என்றவன் தாஸின் அறையை தட்டினான். பாஸ்கர் எப்படியும் இன்னும் மூணு மணி நேரம் ஆகும். நாங்களும் அதே நேரம் அங்கே வந்துடுவோம். ஆதி ஓகே ஃபைன் என்று போனை வைத்தான். தாஸ் தூக்க கலக்கத்தில் நின்றவனை கார் எடு அவசரம் என்றான். தாசும் செருப்பை மாட்டிக்கொண்டு கதவை தாளிட்டு கார் பார்க்கிங் நோக்கி விரைந்தான். ஆதி ஆதிராவுக்கு போன் செய்ய போன் ஸ்விட்ச் ஆஃப். சட் ஹோட்டல் ரிசப்ஷன் போன் செய்ய சார் இங்கே ஒரே கலாட்டாவா இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணுங்க சார். ஆதி சீக்கிரம் போ என்றவன் அடுத்த ஐந்து நிமிடங்களில் ஆதிரா தங்கியிருந்த ஹோட்டல் வாசலில் நின்றான். வெளியே இருந்த சத்தத்தை பற்றி யோசிக்காமல் ஹோட்டல் உள்ளே நுழைந்து ஆதிரா இருந்த அறையை நோக்கி ஓடினான். ஹோட்டல் அட்டண்டர் சார் சார் நீங்க அப்படி போகக்கூடாது என்று கத்த கண்டு கொள்ளாமல் ஓடினான். என்ன செய்ய, அவனுடைய தேவதைகள் ராகவனிடம் கிடைப்பதற்கு முன் தன்னுடைய பாதுகாப்பில் வைத்து கொள்ள வேண்டும். ஆதிரா இருந்த அறை சுவடே இல்லாமல் காலியாக இருந்தது. ஆதிரா என்று கத்தியவனிடம் சார் சார் இந்த அறையில் இருந்தவங்க நைட் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க சார், கொஞ்சம் அமைதியா இருங்க, மற்ற கெஸ்டுக்கு தொந்தரவா இருக்கு. ஆதி அதிர்ந்தான். யோசித்தவன் மீனுவுக்கு போன் செய்தான். மீனு, ஆதிரா எங்கே? மீனு, சார் அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க, நானும் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஆதி, எப்படி திடீர்னு? மீனு, சார் ராகவன் மியாமிலிருந்து கிளம்பி இந்தியா வருவதா தகவல் கிடைச்சது, உடனே கிளம்பிட்டோம். ஆதி பெருமூச்சு ஒன்றை விட்டு அவங்க சேஃப் தானே? மீனு, பத்திரமா கிளம்பிட்டாங்க, இந்த நேரம் ஊர் போய் சேர்ந்திருப்பாங்க. நீங்க அவங்களை காண்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு ஃபோன் ஆஃப்ல வச்சிருக்கா. எனக்கு அவங்களை பத்தி தகவல் கிடைச்சதும் உங்களுக்கு சொல்லறேன் சார். ஆதி ஓகே என்று ஃபோன் வைத்தான். களைத்து ஹோட்டலுக்கு வெளியே வந்தவன் கண்ணெதிரில் ராகவன் நின்றிருந்தான். ஆதி, இந்த ஆள் வருவதற்கு மூணு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்களே என்று நினைத்து கொண்டே ராகவனை நோக்கி முன்னேறினான். ஹோட்டல் வெளியே சலசலப்புக்கு காரணம் ராகவன்தான் என்று புரிந்தது. ஆதி, என்ன இங்கே கலாட்டா? ராகவன், நீ இங்கே தங்கி இருக்கேன்னு தகவல் தெரிஞ்சு வந்தேன். ஆனா உன்னோட பேரில் இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆதி நான் இங்கே இருக்கேன்னு யார் சொன்னா? ராகவன் உன்னோட லொகேஷன் இங்கே தானே காட்டுச்சு. ஆதி இங்கே ஆதிராவுடன் இருந்த நேரத்தில் தன்னை தேடி இருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டான். ஆதி எதுக்கு என்னை தேடி வந்தீங்க? என்ன அவசரம்? ராகவன் ஆதி அர்ஜுனை எதுக்கு ஜெயிலுக்கு அனுப்பினே? அவன் பாவம் ஜெயில்ல கஷ்டப்படுவான். வா வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கோ. ஆதி அவன் தப்பு செய்தான் அனுப்பினேன். வாபஸ் வாங்க முடியாது. ராகவன் என்னோட அப்பாவை இழந்து அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு உங்க அம்மாவை இழந்து நிக்கிறேன். என்னை சோதிக்காதே. பாவம் அர்ஜுன் அவனை விட சொல்லு நான் கையோட கூட்டிட்டு போயிடுறேன். ஆதி முடியாது. ஆதிரா ஹோட்டலில் இல்லை என்று தெரிந்து கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலும் தன்னை ஒரு பொருட்டாவே அவள் மதிக்கவில்லை என்பது ஆதிக்கு ஆத்திரத்தை அதிகரித்தது. சொல்லாமல் போயிட்டாள் என்பது அவனை கேலி செய்தது போல உணர்ந்தான். அதிலும் ராகவனை அங்கு பார்த்ததும் அவன் வருவது முன்கூட்டியே ஆதிராவுக்கு தெரிந்திருக்கு என்பதும் ஆதிக்கு தான் அவளை விட கீழே இருப்பது போல தாழ்வு மனப்பான்மை உண்டானது. எரிச்சலில் ராகவன் கேள்விகளுக்கு ஒரு வார்த்தையில் பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். ராகவன் ஆதியின் மறுப்பை பார்த்து நொந்து போய் இருக்கேன். பெத்தவனுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கொடுத்து சொன்னதை செய். பாவம் உன்னோட தம்பி கஷ்டப்படறான்னு உனக்கு தோணவே இல்லையா? ஆதி இல்லை இல்லவே இல்லை. ராகவன் நீ வெறுக்கிற அளவுக்கு அவன் என்ன செய்தான்? ஆதி அவனுக்கு தெரியும். அதை விட உங்களுக்கு நல்லா தெரியும். சொந்த வீட்டுக்கு அடங்காத பையன் நீதான். பெத்தவங்க மேல பாசமில்ல. வீட்டில் இருக்கும் யாரிடமும் பாசமில்லை. நீ எல்லாம் மனுஷனா பொறந்ததே தப்பு. ஆதி அப்போ வேற ஏதாவது வழி கண்டுபிடிச்சு அவனை வெளியே கூட்டிட்டு வர்றது. என்னிடம் எதுக்கு வந்தீங்க? ராகவன் ஆதி என்னோட பொறுமைக்கு அளவிருக்கு. ரொம்ப கட்டாயப்படுத்தாதே. அப்புறம் நான் வேற மாதிரி மாறிடுவேன். ஆதி எப்படி எனக்கு பழைய நினைவு வராம இருக்க ஊசி போட்டீங்களே அது போலவா? ராகவன் ஆமாம் உனக்கு பழைய நினைவு வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அவ உன்னை விட்டு போனது பத்தி நீ வேதனை படக்கூடாதுன்னு நினைச்சேன். உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைச்சேன். இதெல்லாம் என்னை பொறுத்தவரை தப்பில்லை. ஆதி அப்படியா? எனக்கு அவளோட நினைவு வரக்கூடாதுன்னு மட்டும்தான் அப்படி செய்தீர்களா? ராகவன் ஆதியின் கேள்வியில் உள்ளர்த்தம் இருப்பதை உணர்ந்தான். அவனுடைய பிறப்பை பற்றி வில்லியம் கொடுத்த ரிப்போர்ட் நினைவுக்கு வந்தது. ஆமாம் நான் உனக்கு கெடுதல் நினைக்கலை. நீ நல்லா இருக்கணும்னு தான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டேன். ஆதி நான் உயிரோட இருக்கும்போது நான் செத்துட்டதா அறிவிச்சது எதுக்கு? ராகவன் உன்னோட பழைய கசப்பான வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சு உனக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி தரதான். ஆதி அது சரி, அர்ஜுன் எப்படி என்னோட கம்பெனிக்கு முதலாளியானான்? ராகவன் அப்புறம் உன்னோட கம்பெனி அனாதையா அழிஞ்சு போகாம காப்பாத்தி இருக்கேன். ஆதி சூப்பர். அப்புறம் எனக்கு பிடிக்காத நிஷாவை எதுக்கு நான் காதலிச்சதா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சீங்க? ராகவன் நிஷா நல்ல பொண்ணு. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் கல்யாணம் செய்துக்க ஒப்புக்கிட்டா. உன்னோட வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்த வேற வழி இல்லாமல் செய்ய வேண்டி இருந்தது. ஆதி எனக்கு பிடிக்காததை நான் எப்படி ஏத்துக்குவேன்? எப்படி நான் பிடிக்காத விஷயத்தை செய்துட்டு சந்தோஷமா இருப்பேன்? நீங்க ரொம்ப கிரேட். நீங்களா எனக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு செய்தீர்களா இல்லை திட்டம் போட்டு செய்தீர்களான்னு சீக்கிரம் தெரிஞ்சிடும். ராகவன் சீறினான். ஆதி! ஆதி அவனை கண்டு கொள்ளாமல் நகர்ந்தான். ராகவன் கிண்டலாக நீ இந்த ஹோட்டல்ல தங்கலைனா எதுக்கு இங்கே வந்த? அவசரமா யாரை தேடி உள்ளே ஓடின?
ஆதி.
ராகவனின் கேள்வியில் அதிர்ந்து நின்றான். ராகவன் ஆதியை நெருங்கி நீ இங்கே தங்கலைன்னு ஹோட்டல்ல சொல்லிட்டாங்க. யாரை தேடி இந்த நேரத்தில் இங்கே வந்த? ஆதியிடம் பதில் இல்லை. ராகவன் உனக்கு யாரோ முக்கியமானவங்க இங்கே தங்கி இருந்திருக்காங்க, கண்டுபிடிக்கிறேன் என்றதும் ஆதி தாஸை பார்த்தான். தாஸ் புரிந்து கொண்டவன் அங்கிருந்து நகர முற்பட ராகவன் தாஸை பார்த்து ஓ நீ வெளியே வந்துட்டியா? உன்னை எப்படி ரிலீஸ் பண்ணினாங்க? தாஸ் ஆதியை பார்க்க ஆதி நீ போ என்பது போல சைகை செய்ய ராகவன் பேசியதற்கு பதிலளிக்காமல் ஹோட்டல் உள்ளே சென்றான். ராகவன் அவன் எதுக்கு உள்ளே போறான்? டேய் போங்கடா, தகவலை அழிக்கிறதுக்குள்ள யார் இங்கே இருந்தான்னு எனக்கு தெரியணும் என்று ராகவன் தன்னுடன் வந்த ஆட்களை ஏவ ஆதி அவர்களை தடுத்தான். ராகவன் யார் தடுத்தாலும் தாண்டி போங்க என்று சொன்னதை கேட்டு முன்னேறியவர்களை ஆதி தடுத்து அடித்தான். ராகவன் அடிங்கடா அவனை என்றவனின் வார்த்தைகள் வெளியே விழுவதற்குள் ராகவனின் ஆட்கள் கீழே விழுந்தனர். ராகவன் ஆதி நீ ரொம்ப அதிகமா போற. உன்னை வளர்த்த எனக்கு உன்னை விட அதிகமா வித்தை தெரியும். அதுவும் தவறான வழியில் போக எனக்கு தெரிந்த அளவு டெக்னிக் உனக்கு தெரியாது. பார்க்கலாம் ஆதி. ஆதி சிரித்தான். உங்களுக்கு நிறைய கெட்ட வழிகள் தெரியும்னு எனக்கு நல்லா தெரியும். அது உங்க வாயால கேட்க இன்னும் தெளிவாகுது. உண்மையும் நேர்மையும் ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு பார்த்துடலாம். ராகவன் வாங்கடா என்று அடி வாங்கியவர்களை அழைத்து கொண்டு கிளம்பினான். ஆதி அந்த ஹோட்டல் விட்டு நகராமல் தாசுக்காக நிற்க தாஸ் சார் அவங்க டீட்டெயில் ஒன்று கூட இல்லாம அழிச்சு தான் போயிருக்காங்க. Camera surveillance, document address, records எதுவும் இல்லை. ஆதி சிரித்தான். ஆதிரா நீ தான் எனக்கு ஏத்தவ. ஏன் தாஸ் உன்னை தூக்கிட்டு ஆதிராவை என்னோட வச்சுக்கலாம்னு இருக்கேன்.
தாஸ் சார் அப்போ நீங்க அசிஸ்டண்டா மாறிடுவீங்க. நீங்க பதவியை இழக்கிறது எனக்கு விருப்பமில்லை. ஆதி எரிச்சலாக டேய் போ வண்டியை எடு. தாஸ் ஆமாம் இப்படி மேடமை விரட்ட முடியாது. வேணும்னா முயற்சித்து பாருங்க. ஆதி உன்னை முதல்ல தூக்கறேன். தாஸ் அதை செய்யுங்க. மேடத்துக்கு நல்ல அசிஸ்டன்ட் இருந்தா இன்னும் சூப்பரா ஜெயிப்பாங்க. உங்களை விட அவங்க ரொம்ப திறமையானவங்க. ஆதி ஓ அப்படி சொல்ல வரீங்களா? உன்னை எப்படி ஆதிரா அசிஸ்டண்டா ஏத்துக்குவா? தாஸ் இப்போ இருக்கிற நிலையில் நீங்க என்னை வேலை வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னு சொன்னாலே போதும் சார், உடனே சேர்த்துக்குவாங்க. Aadhi shut up get the car. Aadhi தன்னவளை பற்றி அசை போட்டு கொண்டே தங்கியிருந்த ஹோட்டல் வந்து அவன் அறையில் சென்று படுக்கும்போது மீனுவிடம் இருந்து மெசேஜ் வந்தது. ஆதிரா பத்திரமாக நாமக்கல் சென்று சேர்ந்தாள் என்று. பெருமூச்சு விட்டு கண்ணை மூடினான். கொஞ்ச நேரத்தில் நண்பர்கள் வந்து சேர்ந்தனர்.
சே
என்னடா ராகவன் உன்னை தேடி வந்தாரா? ஆதி ம் வந்தார். ஆனா அவர் அர்ஜுனுக்காக பேச வந்ததா தெரியலை. அவர் ஆதிராவுக்காக வந்திருக்கார். நரேஷ் ஆதிராவுக்காகவா? மீன்ஸ் ஆதிரா இங்கே இருக்காளா? ஆதி இல்லை, அவ கிளம்பிட்டா. நரேஷ் நல்லா இருக்காளா? ஆதி நல்லா இருக்கா. நீங்க யாரும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்லா இருக்கா. பாஸ்கர் ராகவன் ஆதிராவை தான் தேடி வந்தார்னு எப்படி சொல்லற? அவருக்கு ஆதிரா எங்கே இருக்கிறது எப்படி தெரியும்? எங்களுக்கே தெரியலை. ஆதி எல்லாம் பிளான் செய்தது அவ தான். என்னை அவளை தேடி வர வச்சா. அதுபோல ராகவனுக்கு ஏதோ ஒரு சந்தேகத்தை கிளப்பி இங்கே வர வச்சிருக்கா. பாஸ்கர் எப்படி அவங்களால முடிஞ்சது? ஆதி லாரன்ஸ் தங்கச்சியை கண்டுபிடிச்சு பேசி இருக்கா. நான் வந்த இந்த மூணு மாசத்துல என்னை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கா. பாஸ்கர் அப்போ அவர் அர்ஜுனை தேடி வரலையா? ஆதி இல்லை, அவர் அர்ஜுனை காப்பாத்த நினைக்கிறார். ஏன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அர்ஜுன் வெளியே வருவதை விட உள்ளே இருக்கிறது தான் நல்லதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். பாஸ்கர் நீ சொல்லறது எனக்கு புரியலை. ஆதி எனக்கு நிஷாவை கல்யாணம் செய்து வச்சதுக்கு காரணம் ராகவன் கிரிமினல் குற்றத்துல மாட்டிக்கிட்டாருங்கிறது மட்டும் இல்லை, அந்த குற்றங்களில் எல்லாம் அர்ஜுனுக்கு பங்கு இருக்குங்கிறதும் உண்மை. அதிலிருந்து அவர்களை காப்பாத்தணும்னா நிஷாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிஷாவோட அப்பா உறுதியா நின்னாரு. ராகவன் அர்ஜுனுக்காக நிஷாவை கேட்டப்போ கூட நிஷாவோட அப்பா தெளிவா இருந்தாரு. அர்ஜுனுக்கு நிஷாவை கல்யாணம் செய்து வைக்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்னன்னா அவனுக்கு குற்ற பின்னணி இருக்கு. அதுவும் இல்லாம அவரோட டிபார்ட்மெண்ட் ஆட்கள் கண்டிப்பா இவரையும் அந்த குற்றங்கள்ல சேர்த்துடுவாங்க. நிஷாவோட அப்பா கொடுத்த அழுத்தத்தால என்னோட கல்யாண வாழ்க்கையை சிதைச்சு ஏதேதோ வழிமுறைகளை கடைப்பிடிச்சு அவர் நினைச்சதை சாதிச்சிட்டார். என்னை சாகடிச்சு அங்கே விடுவிக்கப்பட்ட அர்ஜுனை இங்கே நிரந்தரமா ஒரு கௌரவமான பதவியில் இருக்க வச்சிட்டார். அர்ஜுன் கிளீனா மாறிட்டான். இப்போ மறுபடியும் என்னால பிரச்சனை வந்ததுன்னா அங்கே அர்ஜுன் அங்கே இருந்தா மாட்டிக்குவான். பழைய கேஸ் எல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால அவன் இப்போதைக்கு ஜெயில்ல இருக்கிறதான் அவனுக்கு பாதுகாப்பு. பாஸ்கர் நிஷாவோட அப்பா இவ்வழிமுறையை கையாண்டு உன்னை எதுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும்?
இவ்வளவு.
வேற ஆளா இல்லை? ஆதி காதல். நிஷாவுக்கு என் மேல் இருந்த காதல். அவளோட அப்பாவுக்கு என்னோட சொத்து, கௌரவம், நாணயம், மரியாதை இது மேல் இருந்த காதல். கௌதம் இவ்வளவு செய்தவங்க இதுக்கு மேல் எதுவும் செய்ய மாட்டாங்களா என்ன? அதுவும் இல்லாம நிஷாவை வேற நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. உன்மேல் கேஸ் கொடுத்தாங்கன்னா? ஆதி அதை நான் பார்த்துக்குவேன். என்னால சமாளிக்க முடியாத ஒரே விஷயம் ஆதிராதான். நரேஷ் சொல்லுடா, அவ எப்படி இருக்கா? ஆதி நீங்க நினைச்சு பார்க்காத இடத்துல இருக்கா. நீங்க அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது எவ்வளவு கம்மின்னு இதுலேந்து தெரியுது. அப்படின்னா? ஆதி நீங்களா ஒரு லெவல் வச்சுக்கிட்டு அந்த லெவலுக்குள்ளே தேடினீங்க. ஆனா நீங்க நினைச்சது தப்பு. வெறும் ஒன்னரை வருஷத்துல என்னவெல்லாம் சாதிச்சிருக்கான்னு நீங்க தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்கு. தாஸ் நீயே சொல்லு. தாஸ் ஆதிராவை பற்றி சொல்ல சொல்ல நண்பர்களுக்கு விழி விரிந்தது. டேய். நீ எதுக்கு ஆதிராவை துரத்தி துரத்தி விடாப்பிடியா லவ் பண்ணேன்னு இப்பதான்டா தெரியுது. You are great. ஆதி இவனே அவகிட்ட வேலைக்கு போறேன்னு அடம் பண்றான்னா பார்த்துக்கோ. தாஸ் ஆம் என்பது போல சட்டை காலரை சேர்த்து பிடித்து கொண்டு பணிந்தான். நரேஷ் சந்தோஷத்தில் பூரித்தான். நான் பார்க்கணும் போல இருக்கு. ஆதி சிரித்தான். இவனுங்க அவளை கொல்ல பார்த்தது வரைக்கும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அவளை நீங்க சந்திக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அவளை நெருங்க முடியாது. அவளா உங்களை பார்க்க நினைச்சா மட்டும்தான் முடியும். நரேஷ் நான் ஒண்ணுமே பண்ணலைடா. ஆதி அதுதான் பிரச்சனை. இவனுங்க செய்த வேலைக்கு நீ ஒண்ணுமே பண்ணலைங்கிறது தான் முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நரேஷ் பக்கத்தில் இருப்பவர்களை முறைத்தான். நீ பேசி அவளை சமாதானப்படுத்துடா. ஆதி அவ என்கிட்டயே பேச மாட்டேங்கிறா. ஒரு அடிஷ்னல் தகவல் என்னன்னா அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நண்பர்கள் வாயில் கை வைத்தனர். ஆதி சிரித்தான். இப்போ அவ எனக்கு நிறைய வேலை கொடுத்திருக்கா. அதையெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம்தான் அவளை நான் நெருங்கவே முடியும். நரேஷ் குழந்தை? ஆதி பொண்ணு அதித்தி எனக்கு அம்மா. உங்ககிட்டேருந்து சாமர்த்தியமா அவளை காப்பாத்தினது ராணிம்மாவாம். அதனால தினமும் அவங்களுக்கு thanks சொல்லிட்டு தான் தூங்குவாளாம். பாஸ்கரும் கௌதமும் மலைத்தனர். அவளோட பார்வையில் கூட நாங்க கொடுமைக்காரங்களா இருக்கோம்.